ஏமா யமுனா கிட்ட நீங்க என்னை பத்தி கேட்கும் போது அவளோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஸ்டார்டிங் நல்லா தான் இருந்தது. சிரிச்ச மாதிரி தான் இருந்தாலே. உங்களை பத்தி பேச பேச சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தா. நாங்க கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம், ஒருவேளை அவளும் உங்களை லவ் பண்றாளோன்னு. எங்களுக்கு கொஞ்ச நேரத்துல சந்தோஷமா இருந்தது.
சரி, அப்புறம் நீங்க என்ன கேட்டீங்க? எதுக்கு யமுனா கோவப்பட ஆரம்பிச்சா?
ஐயோ மாமா, நாங்க அவகிட்ட எதுவுமே கேட்கல. கேட்காம நாங்க கிண்டல் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். அவளையும் ஷாம் சாரையும் வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்னடி என்ன உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் தனியா மீட் பண்றீங்க, அடிக்கடி வெளியில போறீங்க, ஷாம் சார் உன் கூடவே சுத்திக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ சம்திங் சம்திங் இருக்கே அப்படிங்கிற மாதிரி நாங்க எப்பவும் போல அவளை கலாச்சி பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தோம் மாமா. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நாங்க எல்லாரும் அவகிட்ட கேட்டோம், ஒருவேளை உனக்கும் அவருக்கும்குள்ள எதனா சம்திங் ஓடுதா, மேபி ஓடுதான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்ல போகும்போது அவ உடனே சொன்னா, சீச்சி நாங்கெல்லாம் அப்படி கிடையாதுடி, நானும் சரி ஷாம் சாரும் சரி அப்படி கிடையாது. ஷாம் சார் வந்து அவர் இருக்கிற ரேஞ்ச் என்ன, நம்ம இருக்கிற ரேஞ்ச் என்ன, அதனால எங்களுக்குள்ளலாம் அப்படி கிடையாது. அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அவரு என் மேல உள்ள சிம்பத்திக்காக தான் என்கிட்ட வந்து கேரிங்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னா.
சிம்பத்தி என்னை பத்தி அவ அவ்வளவுதான் புரிஞ்சிருக்கா போல இருக்கு. டேய் ஃபீல் பண்ணாதடா, அவ சின்ன பொண்ணு தானே, அவ புரிஞ்சுக்க கொஞ்சம் நாள் ஆகும்ல, வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி அவ புரிஞ்சுக்காமலாம் இல்ல, அவளுக்கு எல்லாமே புரியுது.
என்னம்மா என்ன சொல்ற? அவளுக்கு புரியுதுன்னா அப்போ என்ன நிவி, என்ன நீ சொல்ல வர? அப்ப அவளுக்கு புரியுதுன்னா?
ஆமா ஷாம் சார், நீங்க அவகிட்ட பேசுற விதமாகட்டும், நீங்க அவகிட்ட பழகுற விதமாகட்டும், அவளுக்கு அது பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்க போய் மட்டும்தான் உங்களை அவ கிட்டக்க அலோ பண்றா. இல்லைன்னா யமுனா யாரையுமே இந்த மாதிரி கிட்ட அலோ பண்ணவே மாட்டா.
அப்போ
ஆமா ஷாம் சார், இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதேதான். அவ மனசுக்குள்ளேயும் உங்களை பத்தின எண்ணங்கள் நிறைய இருக்கு. அது காதலான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க அவளை காதலிக்கிறீங்கன்றது அவளுக்கு நல்லாவே புரியுது. ஆனா அவ புரிஞ்சும் அதை வெளிக்காமிக்க மாட்டேங்கிறா. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாங்க எல்லாரும் அவளோட ஃப்ரெண்டு, அவளை ஆழமா புரிஞ்சுக்கணும் ஒருத்தவங்க நாங்க எல்லாருமே.
நிவி, நீ யமுனா புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்ற, ஆனா கோவப்படுறான்னு சொல்ற, எங்களுக்கு புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. ஆமாண்டி, என்னடி பேசுற, எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்ல.
இருங்க சொல்றேன், உங்களுக்கு தெளிவா புரியும்படியே சொல்றேன். ஷாம் சார், நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யமுனா பாத்தீங்கல்ல, அப்போ யமுனா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
என்னன்னா ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஒரு பொண்ணை பார்க்குற ஒரு ஃபீல். அன்னைக்கு அவ இருந்த சுச்சுவேஷன் ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கான ஒரு ஃபீல் தானே வரும், அந்த ஃபீல் தான்.
அதேதான், அவ கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு உண்டாச்சு இல்ல?
அப்ப அதே ஃபீல் தானே அவளுக்கு உண்டாயிருக்கணும். நம்மளை காப்பாத்த ஒருத்தர் வந்திருக்காருன்னா அது இவர் தான் உங்க மேல அவளுக்கு ஒரு ஃபீல் வந்திருக்கும்ல.
என்ன மனைவி, நம்ம எல்லாரும் இருக்கிறோமே அவளை சுத்தி. அப்படி இருக்கும்போது நம்மளை தாண்டி எப்படி ஷாம் தான் காப்பாத்த வந்தவர் அப்படின்னு அவ ஃபீல் பண்ணுவா நீ நினைக்கிற?
ஐயோ மாமா, அன்னைக்கு யமுனா இருந்த சுச்சுவேஷனை நீங்க யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நரேனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நரேனை பார்க்க அஜய் போயிட்டாங்க. அப்போ நரேன் இல்ல, அஜய் இல்ல, ராகுலனா ஷாம் சாரை கூட்டிட்டு வரதுக்காக வெளில வந்துட்டாங்க. ஸோ ராகுலும் கிடையாது. நீங்க ஹைதராபாத் போயிட்டீங்க. அப்ப அவளுக்கு பாதுகாப்பா இருந்த நீங்க எல்லாருமே இப்ப அவ பக்கத்துல இல்ல அன்னைக்கு. ஆனா அன்னைக்கு இவங்க எல்லாரையும் தாண்டி ஷாம் சார் பக்கத்துல இருந்தாங்க. ஆனா ஷாம் சார் யாரு எவருன்னே தெரியாம அவர் பக்கத்துல இருந்தாங்க. அப்போ யமுனாக்கு அந்த எண்ணம் தோணி இருக்கும்ல, நல்ல வேளை நம்மளை காப்பாத்தவும் ஒருத்தர் வந்திருக்காங்க, அந்த ரவுடிங்கிட்ட இருந்து காப்பாத்தினது, அப்புறம் இந்த கல்யாண மண்டபத்துல இருந்து தான் தற்கொலை பண்ணிக்க போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணா பாருங்க, அந்த இடத்துல இருந்து காப்பாத்தினதும் ஷாம் சார் தான். அதுக்கப்புறமும் அப்பாவை சேர்த்த ஹாஸ்பிட்டலுக்கு யமுனாவை கூட்டிட்டு போய் இவங்க தான் விட்டுருக்காங்க. அன்னைக்கு நாள் முழுக்க யமுனா கூட இவர் தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல மாமா, அது இல்லாம மறுநாள் அவங்க சித்தியும் அந்த சித்தியோட தம்பியும் வந்து பிரச்சனை பண்ண போதும் அந்த இடத்துல காப்பாத்துனதும் ஷாம் சார் தான்.
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட ஷாம் தானே முழுக்க முழுக்க யமுனா கூட இருந்தது.
அதேதான் மாமா. அப்ப முழுக்க முழுக்க 2 நாள் ஷாம் சார் யமுனா கூடவே இருந்திருக்காங்க. சும்மா கூட இல்ல, அவளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் இவர் செஞ்சிருக்காரு.
இப்போ நீ சொல்ல வர்றது என்ன நிவி? அப்போ யமுனாக்கும் என் மேல?
அது எனக்கு தெரியல சார். ஆனா அவ மனசு முழுக்க இப்ப நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அது மட்டும் எங்களால உணர முடியுது. இப்ப சொல்றேன் சார், அவளே உங்களை தூக்கி எறியணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க இப்ப அவ மனசுல இருக்கீங்க. ஆனா அது அவளுக்கே புரியல. அது காதலா நட்பான்னு அவளுக்கு இன்னும் புரியல. ஆனா அது காதலா மாறிடக்கூடாது அப்படின்னு அவளே அவளுக்கு ஒரு வளையத்தை போட்டுட்டு இருக்கா. அதனாலதான் வார்த்தைக்கு வார்த்தை அது நட்பு நட்புன்னு சொல்லி அவளை அவளே ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, யமுனா குரு அண்ணாவையே அவ்வளவு சீக்கிரம் பக்கத்துல நெருங்க விட்டது கிடையாது. காதலிக்க ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்கே 2 பேரும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் பேசி பழகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் பக்கத்துல போய் நிக்க ஆரம்பிச்சாலே அவ. ஆனா யமுனா இப்போ உங்ககிட்ட நடந்துக்கிறதாகட்டும், நீங்க யமுனா கிட்ட நடந்துக்கிறதாகட்டும், உங்க 2 பேருக்கும் டிஸ்டன்ஸுங்கிற வார்த்தையே இல்லையே. நீங்க எப்பவுமே யமுனாவை உங்க கிட்டக்க அணைச்சுதான் வச்சிருக்கீங்க. அவ தோள் மேல கை போட்டுக்கிட்டு அவளை பக்கத்துல வச்சிருக்கீங்க. ஆனா யமுனா இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே ரியாக்ஷன் பண்ணதில்லை தானே?
ஆமா நிவி, இது வரைக்கும் அவ என்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்னு என்கிட்ட கோவப்பட்டதே கிடையாது. கேட்டிருக்கா, அதுக்கு நான் பதில் சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்னு கேஷுவலா விட்டுருவா.
அப்ப இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்ல, அவளுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அது காதலாங்கிறது அவளுக்கே தெரியல. ஒருவேளை அது காதலா மாறிடக்கூடாதுன்னு அவ மனசுக்குள்ள ஒரு ஒரு வைராகியமா இருக்காலோ என்னமோ, அதுவும் எங்களுக்கு புரியல.
அப்போ நிவி, நீ சொல்ல வர்றது யமுனா மனசு முழுக்க ஷாம் இருக்கான் இல்லையா? ஆனா யமுனா அதை வார்த்தைகளால வெளிப்படுத்த மாட்டேங்கிறா, அதானே?
ம், கரெக்ட் மாமா, 100% கரெக்ட். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. இதேதான் மாமா, யமுனா மனசு முழுக்க ஷாம் சார் இருக்காரு. ஆனா யமுனா அதை வெளிப்படுத்த மாட்டேங்கிறா. அவரை பிடிக்காத மாதிரியும் அவர் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஒரு வளையத்தை போட்டு அவ காமிச்சிட்டு இருக்கா.
சரி, அவ மனசுல நான் இருக்கேன்னு எப்படி தெரிய வைக்கிறது? நிவி, நீ எதனா கொஞ்சம் ஐடியா சொல்ல.
ஐயோ சார், இதுக்கெல்லாம் யாரும் மீடியேட்டர் வைக்க மாட்டாங்க. நீங்க தான் உங்க யமுனா மனசுல என்ன இருக்குன்னு தெரிய வைக்கணும், அவளுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு நீங்க தான் ஸ்டெப் எடுக்கணும். இங்க பாருங்க, உங்களுக்கு எங்க யமுனாவை பிடிச்சிருக்கு இல்லையா?
ம், என் யமுனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் யமுனா.
ம், முதல்ல அவ எங்களுக்கு யமுனா, அப்புறமா தான் உங்களுக்கு, பாத்துக்கோங்க.
ம், கடைசி வரைக்கும் அவ ஏன் யமுனா.
எங்களுக்கும் அவ கடைசி வரைக்கும் எங்க யமுனா தான்.
அவனோட கடவுளே, இங்க என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு? ரெண்டு பேருக்கு இப்ப இதான் பிரச்சனையா? மனைவி, உனக்கு யமுனா ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்டா எப்பவுமே அவங்க கூட தான் இருப்பா. உங்களோட ஃப்ரெண்டு தான், போதுமா? டேய் மச்சான், யமுனா உன் யமுனா தான். ஆனா அவளை சீக்கிரமா உன் யமுனாவா ஆக்கிக்க பாரு. இப்ப நிவி கிட்ட சண்டை போடுறதை விட்டுட்டு சீக்கிரமா உன் யமுனாவா ஆக்குறதுக்கான வழியை பாருடா. கரெக்டா மச்சான். நிவி சொல்ற வரைக்கும் யமுனா மனசுல எதுவுமே இல்லைன்னு தான் நான் நினைச்சேன். அப்போ அவ மனசுலயும் நான் இருக்கேன். என்ன அது என்னவா இருக்கேங்கிறத சீக்கிரம் அவ வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன். இல்ல செய்யறா மச்சான்.
ஷாம் சார், எப்படியும் யமுனா இன்னைக்கு உங்களை பார்க்க கூப்பிட்டாலும் கூப்பிடுவா. இங்க பாருங்க, ரொம்ப அலர்ட்டா இருங்க. தயவு செஞ்சு இன்னைக்கே உங்க காதல சொல்றேன்னு சொல்லி இன்னைக்கு லாஸ்ட் டேட் ஆக்கிடாதீங்க, பாத்துக்கோங்க. ஏன்னா அவ ரொம்ப கோவக்காரியும் கூட. மனசுல என்ன இருந்தாலும் அதை வெளியே காட்டாம இப்படிதான் இருக்கணும்னு பிடிவாதமா இருந்துட்டு போயிடுவா, பாத்துக்கோங்க. அதனால நீங்க இன்னைக்கு உங்க காதலை எதுவும் சொல்லிடாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அவ என்ன கேட்டாலும் ஃப்ரெண்டு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போக போக யமுனா மனசுல இருக்கிறத நீங்க கொண்டு வாங்க. கண்டிப்பா யமுனா கூட நீங்க சேரணும் சார். இதுதான் நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம்.
ம், கண்டிப்பா நிவி, நீங்க எல்லாரும் ஆசைப்படுறது கண்டிப்பா நடக்கும். யமுனா எனக்கு தான், அவ எனக்கு மட்டும்தான். யார் மச்சான் போனு? ம், அவளே தான், யமுனா தான் கால் பண்றா.
நான் சொன்ன பாத்தீங்களா, கண்டிப்பா சொல்றேன். அவ இன்னைக்கு உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிடுவா. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. அட்டன் பண்ணி பேசுங்க சார். என்ன சொல்றான்னு கேளுங்க.
ம், ஆமாடா மச்சான், என்ன சொல்றான்னு கேளு. ஹலோ.
ஹலோ ஷாம், நான் யமுனா பேசுறேன்.
என்னடி, நீ யமுனா பேசணும்னு சொன்னாதான் எனக்கு தெரியுமா? ஏன் நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி போன்ல பேசுறதே இல்லையாடி?
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல, ஃபோன் எடுத்தா சொல்லணும்ல, ஹலோ நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி. அதான் யமுனா பேசுறேன்னு சொன்னேன். எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க?
ம் சரி சரி, கோவலாம் படல. ம் சொல்லு, என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? நீ இப்ப காலேஜ்ல தானே இருப்ப?
ம் ஆமாம்மா, நான் காலேஜில் தான் இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம், அதான் அதை சொல்லலாமேன்னு உங்களுக்கு கால் பண்ணேன்.
முக்கியமான விஷயமா? அப்படி என்ன முக்கியமான விஷயம்? என்ன அப்பாவுக்கு எதனா ஹாஸ்பிட்டல்ல இருந்து எதனா கால் பண்ணாங்களா என்ன?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் பேசு, இப்ப பேசிட்டு தானே இருக்கோம், பேசு.
இல்லை இல்லை, பேசுறதுன்னா இப்படி ஃபோனில் பேசுறது இல்லை.
அப்போ எப்படி பேசுறது?
ஒன்றும் இல்லை, ஈவினிங் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என்னை பார்க்க வர முடியுமா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான்.
ஈவினிங்கா? ஈவினிங் என்னால் வர முடியுமான்னு தெரியலையே. எனக்கு ஆஃபீஸில் ஒரு சில மீட்டிங் இருக்கு, மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாமா?
ஷாம், நான் கூப்பிட்டா எப்பவுமே வருவீங்க. இப்போ என்ன ஏதோ அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசுறீங்க?
என்னடா மச்சான், என்னாச்சு? ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? இல்லடா மச்சான், இப்படி அவகிட்ட பேசுனது அவளால தாங்க முடியலடா. அவ ஃபீல் பண்ற மாதிரி பேசுறா.
கரெக்ட், நாங்க நினைச்சது கரெக்ட். நீங்க பாருங்க ஷாம் சார், நீங்க இப்படியே பேசுங்க. நான் இப்பவும் சொல்றேன், அவ மனசுல நீங்க இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படியே பேசுங்க, அவ என்ன சொல்றான்னு பாருங்க.
ஆமாண்டா மச்சான், நிவி சொல்ற மாதிரி அவளை அவாய்ட் பண்ற மாதிரி பேசு. அவ என்னதான் பண்றான்னு பாப்போம். அது இல்லடா, எனக்கு இப்ப பேசுனது கஷ்டமா இருக்குடா. இன்னொன்னு, டேய் எப்பவுமே அவன் கூட இருக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதுக்கு இப்ப கொஞ்சம் இப்படி பேசிதான் ஆகணும். பேசலாம் மச்சான். எப்பவுமே அவ என்ன கூப்பிடலனாலும் நானே அவளை தேடி போவேன்டா. இப்ப அவளே வாய் திறந்து ஈவினிங் பார்க்கணும்னு கூப்பிடுறான். ஆனா நான் வரலன்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய் நீ வரலன்னு சொல்லு, ஆனா போ, எப்படியும் அவளை பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், பார்த்துதானே அவ. ஆனா இப்ப வரலங்கிற மாதிரி பேசு, அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பேசுடா. சரி பேசுறேன்.
ஹலோ ஹலோ ஷாம், லைன்ல இருக்கீங்களா?
ம் ஆமா, லைன்ல தான் இருக்கேன். சொல்லு என்ன?
ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? நான் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னேனே, ஈவினிங் பார்க்க முடியுமா ப்ளீஸ், எனக்காக?
ஐயோ ஏண்டி, நீ கூப்பிட்டு நான் வராம இருப்பேனாடி? என்ன சொல்றதுன்னு தெரியலையே எனக்கு. அதான் சொன்னேனே, எனக்கு மீட்டிங் இருக்கு, அதனால என்னால் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாமா?
டேய் என்னடா, நான் கூப்பிடுறேன்ல, வர தெரியாது உனக்கு? வர ஈவினிங் 5 மணிக்கு நான் உன்னை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். ஒழுங்கு மாதிரி தான் வர. நான் உனக்காக காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இங்க பாரு, நீ வரலன்னா நான் எங்கேயும் போக மாட்டேன். காலேஜ் வாசல்ல தான் நான் நிற்பேன். நீ வர, 5 மணிக்கு வர வர வர. நான் வைக்கிறேன்.
ஏய் போன வைக்காதடி. டேய் மச்சான், என்னடா திடீர்னு சிரிக்கிறேன், என்னாச்சு? என்னாச்சுன்னா நிவி சொன்னதுதான், அவ மனசுல நான் இருக்கேன். அது இப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் பார்க்க வரலன்னு சொல்றேன், அதுக்கு அவ சொல்றா, டேய் வாடா, நான் 5 மணிக்கு காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணுவேன், நீ வரணும், வந்தே தாண்டா ஆகணும்னு போனை வச்சுட்டாரா மச்சான்.
டேய் மச்சான், இப்ப அடுத்து என்ன பண்ற மாதிரி ஐடியா? டேய் கண்டிப்பா அவளை பார்க்க ஈவினிங் போய் ஆகணும்டா. நான் வராம காலேஜ்ல இருந்து போக மாட்டேன்னு சொல்றா. அவ சொன்னா செய்வா, எனக்கு தெரியும். அதனால கண்டிப்பா நான் போய் பார்த்தே ஆகணும்.
ஷாம் சார், நீங்க ஈவினிங் போய் யமுனா பாருங்க. ஆனா இப்போ இங்க பேசுன மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்பதான் சார் லைஃப் லாங் அவ கூட இருக்க முடியும், பாத்துக்கோங்க.
ம் கண்டிப்பா நிவிமா, உனக்கு தான் பெரிய thanks சொல்லணும். யமுனா மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிய வச்ச பாரு, அதுக்காக ரொம்ப பெரிய thanks. அப்புறம் இன்னொன்னு, என்ன சும்மா சும்மா சார் சார்லாம் கூப்பிடாத, அண்ணனே கூப்பிடு.
ம் கண்டிப்பாண்ணா.
சரி சரி, இப்பவே மணி 4 ஆயிடுச்சு. 5 மணிக்கு நான் போய் அவளை பார்க்கணும். இல்லைன்னா அவ கோச்சுப்பா. நான் கிளம்பட்டுமா? டேய் இல்லடா மச்சான், ஏன் ஆள் வெயிட் பண்ணுவா, அதுதான். நீங்களும் பேசிட்டு கிளம்புங்க, நான் கிளம்பட்டுமா? வரேன் மச்சான், வரேன். நிவிமா வரேம்மா, நரே வரேன்டா. அடே கூட வந்து விட்டுட்டு போறானே இவன். அது சரி, ஒருத்தன் கழட்டிட்டு ஓட்டான். சரி நானும் கிளம்புறேன். டேய் நரேன், நிவியை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு நீயும் கிளம்பு. இங்க பாரு டைம் ஆகுது, அவளை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு போ, சரியா? ஆ சரிண்ணா, நான் இவளை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டே கிளம்புறேண்ணா. நாங்க கிளம்புறோண்ணா. சரி கிளம்புங்க, பார்த்து நிவிமா.
ஆ சரிங்க மாமா, நாங்க கிளம்புறோம். பாய் மாமா. என்ன எப்பவுமே நம்ம கூப்பிட்டா உடனே வந்துருவாரு, இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட் பண்றாரு? என்ன ஆச்சு? நம்ம ஃபோன் பேசும்போது கூட சரியா பேசலையே, ஏதோ கோவமாவும் அவாய்ட் பண்ற மாதிரி பேசினாங்க. ஏன், எதுக்கு என்னையும் அவாய்ட் பண்ணணும்? எதுக்கு என் மேல கோவம்? வரட்டுமே, வரட்டும் தானே இருக்கு. நல்லா பிடிச்சி சண்டை போட்டு விட்டுறணும். யமுனா, நீ இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி. இதெல்லாம் அப்பப்ப சுட்டோட சுடா கேள்வி கேட்டு விட்டுறணும். அது என்ன என்கிட்டயே கோவப்படுறது? நான் என்ன பண்ணேன்? நான் இதெல்லாம் பண்ணியிருந்தா கூட இப்படியா அவாய்ட் பண்ற மாதிரியா? அது சரி, என்ன அவாய்ட் பண்ணிடுவாரா? பண்ணட்டுமே, பார்க்கலாம். அடியே யமுனா, இப்ப நீ மட்டும் என்ன பண்ண வந்திருக்க? அவர்கிட்ட கேட்க கூடாத கேள்வி கேட்க போற, அவர் சொல்லக்கூடாத பதில் சொல்ல போறாரு. அப்படி சொன்ன உடனே நீ என்ன பண்ண போற? அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விட தானே இவ்வளவு தூரம் வந்திருக்க. அதுக்கு அவரே உன்னை அவாய்ட் பண்ணிட்டு போட்டேன்னு விட்டுட்டு போயேன். உனக்கு தான் அவர் மேல எதுவும் இல்லையே, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே. அந்த ஃப்ரெண்டு இருந்தா என்ன போனா என்ன, உனக்கு என்ன? அது வந்து இல்ல இல்ல, அது எப்படி? அவரு என்னோட ஃப்ரெண்ட் இல்ல, எப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்டை நம்ம இழக்க முடியும்? அதெல்லாம் இழக்க கூடாது. அவர் எப்படி என்ன அவாய்ட் பண்ணிட்டு போறது? அப்படியெல்லாம் லேசாலாம் விட முடியாது. அவரெல்லாம் என்ன அவாய்ட் பண்ணக்கூடாது. அவர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அது எப்படி விட முடியும்? இது என்னடி அநியாயமா இருக்கு? உனக்குன்னா ஒரு நியாயம், அவருக்குன்னா ஒரு நியாயமா? நீ அவரை ஃப்ரெண்டா நினைக்கிற, அவர் உன்னை வேற ஏதாவது நினைச்சாக்கா அது ஏன் தப்புன்னு நீ நினைக்கிற? இல்ல அது தப்பு தானே. நான் எப்படி இப்பதான் எனக்கு எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, நான் எப்படி உடனே இன்னொரு விஷயத்துல? அதெல்லாம் தப்பு. அடியே லூசு, எதிரி தப்பு? இங்க பாரு, நீயா தெரிஞ்சு குருவை விடல. சுச்சுவேஷன் சூழ்நிலை காரணம். குரு மேலேயும் எந்த தப்பும் இல்லை. விதிப்படி இதுதான் நடக்கணும்னு இருந்தா நீ என்ன பண்ண முடியும்? அந்த விதி தான் ஷாம உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இப்பவும் சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா உன்ன மாதிரி முட்டாள் வேற யாரும் இருக்க முடியாது.
அப்போ என்ன என்ன என்னன்னா உன் மனசுக்குள்ளேயும் ஷாம் இருக்கிறாருன்னு அர்த்தம். ஃப்ரெண்டா இல்ல, உனக்கே தெரியும் அவர் என்னவா இருக்காருன்னு. நீதான் உனக்கு நீயே ஒரு வேலியை போட்டுக்கிட்டு இதை விட்டு நான் தாண்டி வரமாட்டேன்னு பிடிவாதமா நிக்கிற. யோசிச்சு பார்த்து வெளியில வரதுக்கு முயற்சி பண்ணு. இல்ல இல்ல, நீ எனக்கு காப்ப பாக்குற. என் மனசுல அப்படிலாம் எதுவும் கிடையாது. என் மனசை பொறுத்த வரைக்கும் ஷாம் என்னோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். அவர் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது, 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 கிடையாது. அடி பைத்தியக்காரி, இத்தனை வாட்டி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அழுத்தமா சொல்றியே, இதுலயே தெரியுது உன் மனசுக்குள்ள அவர் என்னவா இருக்கிறாருன்னு. சரி, என்ன எவ்வளவு தூரம் இந்த விளையாட்டு விளையாடுறேன்னு பார்ப்போம். நீ விளையாடுற வரைக்கும் விளையாடு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ ஏன் வாயை திறந்து சொல்றதுக்கான நாள் கண்டிப்பா வரும். இல்ல இல்ல, என் மனசுலலாம் எதுவும் இல்ல. ஷாம் என்னோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
யமுனா,
தோழா தோழா கனவு தோழா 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 தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும்.
ஷாம், என்ன ஏன் இவ்வளோ நேரம்?
ஏன் இவ்வளோ நேரம்னா? எனக்கு வேலை இருந்தது, நான் சொன்னேன்ல எனக்கு ஒர்க் இருக்கு, என்னால் வர முடியாதுன்னு. நீ தான் ரொம்ப அடம் பண்ணி என்ன கூப்பிட்ட, அதான் வந்தேன். சரி சொல்லு, என்ன விஷயம்னு?
ஓ ஆமால, சாரி, நான் அடம்பிடிச்சு கூப்பிட்டுட்டேன்ல, I'm sorry. நீங்க ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்திருக்கீங்களோ?
ம் ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ்லேருந்து அப்படியே தான் வந்துட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் டைம் இல்லை, அதான் அப்படியே வந்துட்டேன். நீ வேற அடம் பண்ணி கூப்பிட்ட, அப்புறம் வரலன்னா தாம் தும்னு குதிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் வந்துட்டேன். சரி சொல்லு, என்ன விஷயம்?
என்ன ஷாம், வந்ததுலேருந்து நீ ரொம்ப அவசரமா என்ன விஷயம் என்ன விஷயம்னு கேட்டுட்டே இருக்க, எதுக்கு இவ்வளோ அவசரமா கேட்குற?
நீ எதுக்குன்னா நான் கேட்டுட்டு உடனே கிளம்பணும்ல, எனக்கு டைம் இல்லை. நீ என்ன எதுக்கு வர சொன்ன அது மட்டும் சொல்லு. இங்க பாரு, மொத்தமே ஹாஃப் அன் தான் டைம் இருக்கு. நீ என்னன்னு டக்குன்னு சொல்லு, நான் கேட்டுட்டு உடனே கிளம்புறேன்.
என்ன கிளம்பிடுவியா? ஏன் எதுக்கு சீக்கிரமாவே கிளம்புற? நீ எப்பவும் என் கூட நின்று ரொம்ப நேரம் பேசுவல்ல, இப்போ என்ன சீக்கிரம் போறேன்னு சொல்ற? நீ தான் எனக்கு கூட்டிட்டு போய் வீட்டில் விடுவேன்னு நான் நினைச்சேன், ஆனா நீ போறேன்னு சொல்ற.
காதல் ஒன்றும் தவறே இல்லை, காதல் இன்றி மனிதனும் இல்லை. நண்பர்களும் காதலராக மாறிய பின் சொல்லிய காதல் என்ன கண்ணா மூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம் பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் பாரம்மா நீ இன்றி யாரம்மா, கோபங்கள் இன்னும் இங்கே ஏனம்மா.
நீயோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன்.
பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை.
பக்கம் பக்கம் யாரும் இல்லை, அப்போதும் நான் சொல்லவில்லை. தனிமையில் இருந்தாலும் மனதுக்குள் சொன்னேன். சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது.